Hi friends, welcome to Gomathi food channel. இந்த சீசனுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய சக்கரவள்ளி கிழங்கு வச்சு நம்ம இன்றைக்கி halwa செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி இந்த halwa செஞ்சு பாருங்கள். வாயில் வச்சதும் நல்லா கரைஞ்சி போகும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த சக்கரவள்ளி கிழங்கு halwa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம சக்கரவள்ளி கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு உள்ளே ஒரு சின்ன ஸ்டாண்டு வச்சுக்கலாம். அது மேலே நம்ம இட்லி பிளேட்டில் நம்ம சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு 15 நிமிஷம் இதை ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாங்க. ஒரு 15 நிமிஷம் வேக வச்சா நல்லா சக்கரவள்ளி கிழங்கு சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்துடும். இதே நீங்கள் குக்கரில் வேக வைக்க போகிறீங்கன்னா ஒரு விசில் வர விட்டு கேஸ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கோங்க. இந்த சக்கரவள்ளி கிழங்கு வெந்ததும் இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு சக்கரவள்ளி கிழங்கோட தோலை எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா கிழங்கோட தோலையெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கிழங்கு அரைச்சிட்டு halwa செய்யும் போது நமக்கு சக்கரவள்ளி கிழங்கு halwa நல்லா ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். இதுவே நம்ம மசிச்சு விட்டு இந்த halwa வை செய்யும்போது நம்ம வெள்ளைப்பாகில் சேர்த்த உடனே நமக்கு அங்கங்கே திரி திரியாக நின்றுடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அரைக்கும் போது இது கூடவே ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. நல்லா திட்டு திட்டாக இல்லாமல் நல்லா ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இந்த halwa பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். கூட அதே கப்பால் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த நாட்டு சர்க்கரை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது நாட்டு சர்க்கரையில் தான் செய்யணும்னு இல்லை, வெல்லம் பயன்படுத்தலாம். சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். வெல்லம் சேர்க்க போகிறீங்கன்னா இதே அளவில் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. சர்க்கரை நீங்கள் பயன்படுத்த போகிறீங்கன்னா உங்களுக்கு கலர் கிடைக்காது, டேஸ்ட் அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்ததும் கூட வாசனைக்காக ஒரு 3 ஏலக்காவை இடித்து சேர்த்துருக்கேன். சேர்த்து மிக்ஸ் பண்ணதும் நம்ம அரைச்ச சக்கரவள்ளி கிழங்கு இதோட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் halwa நமக்கு அங்கங்கே கட்டி கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் சக்கரவள்ளி கிழங்கு வச்சு நம்ம sweet பணியாரம் செஞ்சுருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி போய் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்ததும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரையோடு சேர்த்து சக்கரவள்ளி கிழங்கையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு சேர்த்ததும் இந்த மாதிரி நமக்கு கட்டி கட்டியாக இருக்கிறது போல் இருக்கும். நல்லா ஒன்றோடு ஒன்று சேர்த்து இதே மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சரியாக அரைப்படலைன்னா நமக்கு halwa அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கிறது போல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக கிடைக்காது. அரைக்கும் போது மிக்சியில் கிழங்கோடு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு halwa நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டதும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா சுழண்டு வர அளவுக்கு நம்ம இந்த அல்வாவை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதே சமயம் அல்வாவோட கலர் நல்லா டார்க்காக கிடைக்கும். இதே மாதிரி கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கேஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்துகிட்டே இருங்க. பாத்திரத்தில் நமக்கு ஒட்டாமல் வர வரைக்கும் நம்ம இந்த அல்வாவை கிண்டிகிட்டே இருக்கணும். இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக வந்ததும் மறுபடியும் இதில் நெய் சேர்த்துக்கலாம். மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் நான் நெய் சேர்க்குற இடத்துல எல்லாம் நீங்கள் எண்ணெய் சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம இடையிடையே நெய் விட்டு அல்வாவை கிண்டும் போது நமக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்ல அல்வாவோட டெக்ஸ்சர் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இன்னமும் இந்த halwa நமக்கு ரெடி ஆகலை. இன்னமும் பாத்திரத்தில் அப்படியே ஒட்டிகிட்டே இருக்குது. கரண்டிலையும் நமக்கு நல்லா ஸ்டிக்கியாக இருக்கிறது போல் இருக்குது. நல்லா சுழண்டு ஒன்றோடு ஒன்று சேர்ந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் சுழண்டு வரணும். அப்போ தான் நமக்கு அல்வாவோட கன்சிஸ்டன்சி வந்துருச்சுன்னு அர்த்தம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நமக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா சுழண்டு வருதுன்னு. இப்போது அல்வாவோட பதம் முக்கால்வாசி கிட்ட நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. மறுபடியும் இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கிண்டி கொடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த சக்கரவள்ளி கிழங்கு halwa. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். halwa ரொம்ப சூப்பராக வாயில் வச்சதும் கரையிற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இப்போது நெய் கடைசியாக நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தோம்ல, சேர்த்துட்டு இப்போ இன்னும் நல்லா திக்காக நல்லா சுழண்டு வர அளவுக்கு நம்ம இந்த அல்வாவை கிண்டி விட்டுக்கலாம். இது நல்லா இந்த அளவுக்கு டெக்ஸ்சரில் வந்ததும் கடைசியாக முந்திரி ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து அதில் வேணுங்கிற அளவுக்கு நம்ம முந்திரி சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருப்பேன். உங்களுக்கு இவ்வளோ நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் சேர்த்து செஞ்சுக்கோங்க. ஆனால் halwa ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நெய் சேர்த்து செய்யும்போது முந்திரியோடு இந்த நெய்யும் சேர்த்து நல்லா திக்காக கெட்டியாக கலர் மாறுற வரைக்கும் இந்த அல்வாவை கிண்டி விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக டேஸ்டான நம்ம சக்கரவள்ளி கிழங்கு halwa ரெடி பண்ணியாச்சு. இந்த halwa ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் வெளியே வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது வரைக்கும் நீங்கள் சக்கரவள்ளி கிழங்கு பயன்படுத்தி செஞ்சதில்லைன்னா இந்த அல்வாவை ஒரு முறை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாருமே குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய சக்கரவள்ளி கிழங்கு halwa ஹெல்தியானதும் கூட. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த halwa வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் gomathi food சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் ஃபோனுக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.